அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்முடைய மனைவி மக்களை அல்லாஹ் நமக்கு கண்குளிர்ச்சியில் ஆக்கி தருவானாக. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அல்லாஹு ஜல்ல ஜலால் அவர்களுக்கு சாலிகான ஆண் மக்களையும் பெண் மக்களையும் கொடுத்து மகிழ்விக்க செய்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதோடு உண்ண உணவும் குடிப்பதற்கு நீரும் அல்லாஹ் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி அருள்வானாக. யூத நசாராக்களை அந்த நாட்டிலிருந்து அல்லாஹ் வெகு சீக்கிரத்தில் வெளியேற்றி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மோமீன்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனித இனத்தை படைத்து மனிதன் வாழ்வதற்காகவே அவர்களுக்கு தோதுவான ஜோடிகளை அமைத்து கொடுத்து திருமணம் என்கிற பந்தத்தின் மூலியமாக அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சிலருக்கு ஆண் மக்களாக கொடுக்குகிறான், சிலருக்கு பெண் மக்களாகவும் கொடுக்குகிறான், சிலருக்கு ஆணும் பெண்ணும் கலந்து கொடுக்கிறான், சிலருக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத ஹுன்சா என்று சொல்லக்கூடிய அந்த மக்களையும் கொடுக்குகிறான், சிலருக்கு குழந்தையே இல்லாமலும் ஆக்கி விடுகிறான். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த குழந்தை என்கிற அந்த மிகப்பெரிய கிஃப்ட் இருக்கிறதே, அது உண்மையில் அல்லாஹுக்கு நாம் எல்லாம் நன்றி செலுத்தி ஆக வேண்டும். காரணம் என்று சொன்னால், கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவு ஏற்படுகிற பொழுது அந்த குழந்தையை நினைத்தே சிலர்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு பக்குவத்தை தரக்கூடியதுதான் அந்த குழந்தைகள். அந்த குழந்தைகளில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய கிஃப்ட் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிலும் ஆரம்ப காலத்தில் பெண்கள் பிறந்தார்கள் என்று சொன்னால் முகமெல்லாம் கருத்து போய்விடும் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தது மட்டுமல்ல, பெண் பிள்ளைகளில் பரக்கத்து உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொதுவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிலெல்லாம் பரக்கத்து என்று சொன்னார்களோ அது என்றைக்கும் பொய்யாகாது என்பதை பெண் பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். சிலர் பார்த்தாங்கன்னா பெண் பிள்ளைகள் நிறைய பெற்றெடுத்திருப்பாங்க, யோசிப்பாங்க, பெண் பிள்ளையா பெற்றுட்டு இருக்கான, எப்படி அவன் காலத்தை கழிக்க போறான், எப்படி கட்டி கொடுக்க போறான்னு நினைப்பாங்க. ஆனா அல்லாஹ் ஜல்ல ஜலால் அந்தந்த நேரங்கள் வருகிற பொழுது அந்த பெண் பிள்ளைகள் எப்படி ஜோடி அமைக்கிறான் என்றே நமக்கு தெரியாது. அந்த பிள்ளைகளை வெளியாக்கி கொண்டே இருக்கிறான். எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், பெண் பிள்ளைகள் பரக்கத்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பிறகு அந்த பெண் பிள்ளைகள் மூலியமா நமக்கு கஷ்டமோ நஷ்டமோ வராது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஈன்றெடுத்தார்கள். அந்த பெண் பிள்ளையை எப்படியெல்லாம் வளர்த்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரிகிறது. எதற்கு சொல்வார் என்று சொன்னால், இன்றைக்கு ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுப்பது என்பது ஒரு பெற்றோருக்கு மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு காலம் இருக்கிறதே மிக மோசமான சூழலுக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி அவர்களை அக்கறை எடுத்து அவர்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது என்பது மிக மிக அவசியம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.
அதிலும் இந்த காலத்தில் பெண் பிள்ளைகள் என்று பார்க்கிற பொழுது அந்த பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம் என்ற விதத்தில் நாம் கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் நம்ம நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் தவறான வழிக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதில் யாரும் மறுத்து பேச முடியாத உண்மையாக இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். இரண்டு வயதுக்கு வந்த பெண்கள் தண்ணீர் பிடிப்பதற்காக வருகிறார்கள். வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இந்த இரண்டு பெண்களும் கூனி குறுகி வெட்கப்பட்டு நின்று கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு ஒரு மூடி கிடந்த ஒரு கிணற்றின் கிணற்றினுடைய உரையை, யாரும் தூக்க முடியாத உரையை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இரண்டு பெண்களுக்கும் தண்ணீர் எடுத்து கொடுத்தார்கள். அந்த பெண்கள் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்ற பிறகு போ போனவர்கள் சீக்கிரம் வந்து விட்டீர்களே என்று சொல்லி பெற்றோர்கள் கேட்க அந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் சொன்னார்கள், அங்கு ஒரு வாலிபர் இருக்கிறார், அவர் கூட்டத்தை பார்த்துவிட்டு மூடி கிடந்த கிணறில் எங்களுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்தார், அவருக்கு ஏதாவது நீங்கள் அன்பளிப்பு கொடுக்கலாமே, கூலி கொடுக்கலாமே என்று சொன்ன பொழுது அந்த இரண்டு பெண் பிள்ளைகளுடைய தந்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவரை அழைத்து வர சொல்கிறார்கள். அந்த பெண் பிள்ளைகள் வந்து அந்த வாலிபரை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீங்க போங்க, நான் பின்னால வர்றேன் அப்படிங்கிறாங்க. இரண்டு பெண்களும் முன்னால் நடக்க பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். அந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் நடக்குகிற பொழுது காலில் கொஞ்சம் துணி அகலுகிறது. இந்த பார்வை மூசா அலைஹிஸ்ஸலாமோட பார்வை அந்த பெண் பிள்ளைகள் மீது காலில் காலின் மீது பட்டு விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நீங்கள் முன்னால் நடந்து நான் பின்னால் வந்தால் நன்றாக இருக்காது, எனவே நான் முன்னால் நடக்குகிறேன், நீங்கள் பின்னால் நடந்து வாருங்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். அந்த பெண்மக்கள் கேட்கிறார்கள், உங்களுக்கு தான் வீடு தெரியாத, நாங்க முன்னால போனா தானே உங்களுக்கு ரூட்டு காமிக்க முடியும், நீங்க முன்னால போனா எப்படி அதை காமிக்க முடியும் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், உங்களுக்கு முன்னால நடந்து செல்கிறேன், நீங்கள் வலது பக்கம் போக வேண்டும் என்று சொன்னால் கல்லை தூக்கி வலது பக்கமாக போடுங்கள், நான் வலது பக்கம் திரும்ப வேண்டும் நினைத்துக் கொண்டு நான் வலது பக்கமாக செல்கிறேன், இடது பக்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இடது பக்கமாக கல்லை தூக்கி போடுங்கள், நான் இடது பக்கமாக செல்கிறேன், இப்படி எனக்கு வழிகாட்டுங்கள் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அந்த பெண்மக்களுக்கு முன்னால் நடந்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அந்நிய பெண்ணின் மீது காலை பார்த்து விட்டார் என்பதற்காக அவர்களை அவர்களை பின்னால் நடக்க செய்து மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால் நடக்கிறார் என்று சொன்னால் இதுதான் பத்தினித்தனம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்களும் இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று பார்த்தால் அலி ரலியல்லாஹு வீட்டிற்கு ஒரு வயதான பெண்மணி செல்வது போன்ற ஒரு காட்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அலியே உங்கள் வீட்டுக்கு யாரோ ஒரு வயதான பெண்மணி போகிறார்கள், போய் பார்த்து விட்டு வாருங்கள் என்று சொன்ன பொழுது சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தால் தன் மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, வீட்டுக்கு இப்ப யாராவது வயசான பெண்மணி வந்தார்களா என்று கேட்கிற பொழுது யாரும் வரவில்லையே என்று அப்படி சொல்கிறார்கள். இல்ல பாப்பா சொன்னாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு யாரோ வயதான பெண்மணி போவது போன்று தெரிகிறது, போய் பார்த்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்களே என்று சொன்ன பொழுது அப்பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்களா, இப்பொழுது நான் தான் வந்தேன் என்று சொன்னார்களாம். அது எப்படி உங்கள் தந்தைக்கு வயதான பெண்மணி தோற்றத்தில் தெரிந்தது என்று கேட்ட பொழுது சரி நான் ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னாங்களா, நான் அல்லாஹ்ட்ட அடிக்கடி துவா செய்வேன், ரப்பே நான் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டால் வீடு திரும்புகின்ற வரைக்கும் அடுத்தவருடைய கண்ணுக்கு என்னை வயதான கோலத்தில் காமித்து கொடுக்க கொடு என்று சொல்லி நான் துவா செய்வேன். எனவே என்னை பார்த்தவர்களுக்கு வயதானவர்களாக தெரிந்திருக்கும், ஆனால் நான் தான் வந்தேன் என்று சொல்லி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய கணவருக்கு சொன்னார்கள் என்பது வரலாறு வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களை இதுக்கு யோசித்து பார்க்க வேண்டும். நம் வீட்டு பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம பார்வைக்கு கிளவி மாதிரி இருக்கிறா, நம்ம கொண்டாடி தானா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. வெளியே எங்கேயாவது கல்யாணத்துக்கு அல்லது எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனோம் அப்படின்னு வச்சுக்கலேன், நம்ம யோசிக்க வேண்டியது நம்ம மனைவி தானா கிளியோபட்ரா மாதிரி இருக்கிறாளே அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கு. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, யாரின் கண்களில் அழகாக இருக்க வேண்டுமோ அவரின் கண்கள் அழகாக இருப்பதற்கு பெண்கள் மறுக்கிறார்கள். யாரின் கண்கள் அழகாக படக்கூடாதோ அவர்களுக்கு மத்தியில் அழகாக இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வளர்த்த விதம் பிற ஆண்களுக்கு மத்தியில் இறைவா என்னை கிழவியின் தோற்றத்தில் காமி, என் கணவருக்கு அழகாக காமி என்று சொல்லி துஆ செய்ததன் காரணமாக தந்தையின் கண்ணுக்கே அவர்கள் வயதான தோற்றத்தில் தெரிந்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு பெண்ணை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, குழந்தைகளுக்கு நல்லொழுக்கத்தை கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதனால் குடும்பத்திற்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும் என்பதை நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், பனீ இஸ்ராயீல் காலத்தில் ஒரு மனிதர் என்ன செய்தார் என்று சொன்னால், தன் பிள்ளைகளை வளர்த்துக் கொண்டிருந்தார். ஒரு இடத்தில் பார்க்கிறார், ஒரு அந்நிய பெண்ணை கட்டிப்பிடிப்பதை பார்த்துவிட்டு தந்தை வேகமாக கண்டிக்காமல் சொன்னார், இனிமேலாம் தப்பு செய்யாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டுட்டாரு. ஒரு நாள் படுத்துக் கொண்டிருக்கிறார், திடீரென்று கட்டெடுத்து கீழே விழுகிறார். விழுந்தால் அவருடைய வாயில் எச்சி வடிகிறது. கொஞ்ச நாள் கழித்து அவர் போரிலே அவருடைய பிள்ளைகள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள். அப்போ அவருக்கு அவர் குடும்பத்திலே இனிமேல் நல்ல வாரிசு கிடையாது என்கிற அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலால் தீர்மானம் செய்து விட்டான். அப்பொழுது அல்லாஹ் சொன்னானா, இந்த மனிதருக்கு இனிமேல் நல்ல விதத்தில் குழந்தைகள் கிடைக்காது. காரணம் என்று சொன்னால் பிள்ளையை வளர்ப்பதில் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து விட்டதால் அவருக்கு சோதனைக்கு மேல் சோதனை கிடைத்தது என்று சொல்லி இறைவன் சொன்னதாக ஒரு செய்தியை மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, குழந்தை வளர்க்குகிற பொழுது தவறு செய்தால் அவர்களை கண்டிக்க வேண்டும். கண்டிக்கவில்லை என்று சொன்னால் அந்த குழந்தையின் காரணமாக பெற்றோர்களுக்கும் குடும்பத்திற்கும் இழுக்கும் அசிங்கம் ஏற்படுவது மட்டுமல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ்வின் குற்றவாளியின் கூண்டில் நிறுத்தாட்டப்படுவோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு சாதாரணமாக பார்க்கிறோம், ஆண் பிள்ளை வண்டி வண்டியில் சென்று கொண்டிருக்கிறான், திடீரென்று பெண் கை கைப்போடு மறுக்கிறாள், இவன் பின்னால் அந்த குழந்தை அந்த பெண் பிள்ளையை வண்டியில் ஏற்றி கொண்டு சென்று கொண்டிருக்கிறான். நேற்று ஒரு காட்சி, ரோட்ல போயிட்டு இருக்கிறேன், ஒரு வயசு பிள்ளை நல்ல முகத்தை மூடிட்டு இருக்குது, போயிட்டே இருக்குது, ஒரு தெரிஞ்ச பையன் போல தெரியுது, ஏறா பின்னால் அப்படிங்குது, அவன் ஏறி போறான். ஏறி சொல்ல வரான் அப்படின்னா, ஒரு ஆண் பெண்ணை ஏற்றுவதோ பெண்ணை ஆண் பின்னால் ஏற்றிக்கொண்டு செல்வதோ இன்னைக்கு சர்வசாதாரணமாக போய்விட்டது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். வெட்கம் என்று என்பது எப்பொழுது எடுக்கப்பட்டு விடுகிறதோ அப்பொழுது குற்றங்கள் அதிகரிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். எனவே பெண் பிள்ளைகளுக்கு அந்நிய ஆண் என்று சொன்னால் அவனிடத்தில் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, எந்த விதமான தொடர்பும் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருந்தால் மூன்றாவது சைத்தான் வருவான் என்று சொல்வார்களே, நாம் ஃப்ரெண்ட் என்று வண்டை வண்டியிலே ஏற்றுவோம், பேசுவோம், ஆனால் கடைசியில் அது ஆபத்தில் கொண்டு முடித்துவிடும் என்பதை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கற்போடு வாழக்கூடிய நல்ல மூமின்களாக அல்லாஹ் நம் குழந்தைகளை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.